லைன காணோம். எங்க போச்சு? இங்கதானே இருந்தது. இப்ப என்ன பண்றது? அப்ப இங்கே நிக்க வேண்டியதுதானா?
பயப்படாதீங்க, யாரும் பயப்படாதீங்க. நம்ம எல்லாருமே ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல்ஸ். எல்லாரும் அமைதியா இருங்க. நாம இந்த இலைய சுத்தி போறோம்.
சுத்திக்கிட்டு போகணுமா? எனக்கு என்னமோ இது வேலைக்காகும் தோணல.
ஓ, பயப்படாதீங்க. 1993ல நடந்த டிராஜடி மாதிரி இது இருக்காது. That's it, that's it. Good. அப்படியே நேரா வாங்க பார்க்கலாம். நேரா வாங்க, நேரா வாங்க. என் கண்ணையே பாருங்க, வேற எங்கேயும் பார்க்காதீங்க. இதோ லைனுக்கு வந்தாச்சு.
Thank you, thank you mister Soil.
<laughs> இனிமே பயப்படாம போங்க.
ஓ, அங்க பெரிய கேப் இருக்கு மிஸ்டர் சோயில். இது நம்ம குயின் கிட்ட சொல்ல வேண்டாமா?
இத போய் அவங்க கிட்ட எதுக்கு சொல்லிக்கிட்டு? அவங்க முக்கியமான வேலையில இருப்பாங்க இல்லையா? அதான் இளவரசியை ட்ரெயின் பண்றது.
ஓ எஸ், பிரின்சஸ் ஆட்டா, இது நான் மறந்தே போயிட்டேன்.
காத்து நின்னுடுச்சு, அவங்க வந்துருவாங்க.
நீ தைரியமா இரும்மா, எந்த பிரச்சனையும்.